Jallikattu Jallikattu.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்ண்ணே.
எந்த ஊருண்ணே இது? கிடமாடு?
இது வந்து திருமங்கலம் பக்கம் மைக்குடிண்ணே.
மைக்குடி மாடு.
ஆமாண்ணே.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து அழகுராஜாண்ணே.
அழகராஜன்.
அழகுராஜா.
ஆ என் பேர் அருணுண்ணே.
அருண்.
ஆமாண்ணே.
ரைட்டு. இந்த மாதிரி கிடமாடுல எதுவும் தொந்தரவு எதுவும் இருக்கானே உங்களுக்கு?
ஊர் ஊருக்கு வயிறாங்கண்ணே,
ஊர் ஊருக்கு ரெண்டு மாடை வச்சுக்கிறாங்க, பால் மாடுகளை.
ஆ
யார் எங்கே போனாலும் அடிக்க வராங்க, வைக்கிறாங்க.
ஆ
மொதல் எடுத்தோன்னுமே அசிங்கமாக தான் வைக்கிறாங்க.
அசிங்கமாயிராங்க.
ஆமாம். இந்த மாடு இன்னும் போகிற காலத்தில் நீண்டுச்சு பார்க்க முடியாதுண்ணே.
இதனால
அழிஞ்சிரும்.
பார்க்க முடியாது.
ஆமாம்.
இதனால வந்து இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுற மாதிரி நீங்கள் இருந்தாலே இதை காப்பாற்ற முடியும்.
ஆமாண்ணே.
ஜல்லிக்கட்டு மாடுன்றாலே உங்களை வச்சு தான் உருவாகுது.
ஆமாண்ணே.
ஜல்லிக்கட்டு காளைன்றாலே உங்களை தேடி வந்தாதே கல் ஜல்லிக்கட்டு காளையை வாங்க முடியும்.
ஆமாண்ணே.
இப்போ காக்காளையோ கண்டோ எதாக இருந்தாலும் உங்களை பார்த்தாதே வாங்க முடியும்.
ஆமாம். ஆமாம்.
நீங்கள் கிடமாடிய காலங்க முத பாரம்பரியமாக நீங்கள் காப்பாற்றின்னு வர்றதுனால தான் இந்த ஜல்லிக்கட்டு அழியாமல் இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அதனால உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குன்றீங்க.
ஆ
இந்த பொதுமக்களாக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஜல்லிக்கட்டு எல்லா ரசிகர் அனைத்து மக்களும் வந்து
ஆமாண்ணே. கொஞ்சம் எங்களுக்கு இந்த எங்கனே இந்த வயக்காட்டுகளில் தரிசுல மேய்ச்சா கூட அடிக்க வராங்கண்ணே. வேற ஒன்றும் பிரச்சனை யாரும் வேற இதெல்லாம் இல்லைண்ணே. இந்த இடத்துல மேய்ச்சா ஒரு பால் மாடு வச்சுக்கிறாங்க, இல்லை நம்மகிட்டே ஒரு கண்டுக்குட்டியை வாங்கிறாங்க.
ம்
வாங்கிட்டு என்ன சொல்லிடுறாங்க, இங்கே மேய்க்கக்கூடாது, நம்மகிட்டே பத்தாயிரம் ஐயாயிரத்துக்கு ஒரு கண்டை வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ
தெரிஞ்சவங்க தெரிஞ்சு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்
அவங்களே நமக்கு அந்த இடத்த காத்துக்கிட்டு விட மாட்டேன்றாங்க, அடிக்க வராங்க.
அடிக்க வராங்க.
ஆமாண்ணே.
எந்தெந்த ஊருக்குண்ணே நீங்கள் போய் மேய்ப்பீங்க?
நாங்கள் மதுரை மாவட்டத்துக்குள்ளே தான் சுற்றுவோம்.
அண்ணே நம்ம வந்து மதுரை மாவட்டத்துக்குள்ளே எங்கேனாலும் போவோம்ண்ணே.
எங்க மழை பெஞ்சிச்சுன்னா மாடு இதெல்லாம் நனையுமா?
மேய்ச்ச இருக்க பக்கம் போய் மேய்ப்போம்ண்ணே. மழை பெ ம மழையில் அதெல்லாம் எப்பயும் போல் மா மாடு நனைஞ்சிக்கிட்டு தானே இருக்கும். ஆமாம்.
நனைஞ்சிட்டு தான் இருக்கும். அது ஒன்றும் ஆகாதுல்ல?
அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுண்ணே.
பரவாயில்ல. நீங்கள் வந்து எங்கே போனாலும் அங்கேயே கொட்டை மாதிரி போட்டு இருப்பீங்களா இல்லை எப்படி?
ஆ ஒரு டெண்டர் போட்டுக்கிறோம்ண்ணே, தார்பாயை வாங்கி.
டெண்டர் போட்டுக்குருவீங்க.
ஆ ஆமாம்.
போன இடத்துல எங்கேனாலும் படுத்துக்கிருவீங்க.
ஆமாண்ணே.
பரவாயில்ல. இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுற மாதிரி இவங்க பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. எங்கே போனாலும் ஒரு ஊர் ஒரு ஊர் தசத்துக்கு ஒரு நல்லது கெட்டது போக முடியாது, வைக்க முடியாது.
எதுக்குமே போக முடியாதுண்ணே. ஒரு ஆள் நம்ம இப்போ போகிறோம்னா ஒரு ஆளை வந்து சம்பளத்துக்கு போட்டு தானே போகணும். சம்பளத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குதுண்ணே.
ஆ
ஏதோ இருக்க ஆளுகளை வச்சு இந்த இனிமேட்டில் அந்த மாடு மேய்க்கலாம் ஆள் கிடைக்காதுண்ணே.
கிடைக்காது.
நாங்கள் சொந்த ஆளுகளாக இருக்கட்டும் நம்மளாம் மேய்க்கிறோம்ண்ணே.
சரி சரி சரி.
வேற ஆள்லாம் இங்கே வந்து மேய்க்கலாம் இனிமேல் வர மாட்டாங்கண்ணே.
பொதுமக்கள் எல்லார்கிட்டையும் நம்ம சொல்கிறது என்னன்னா, இந்த கிடமாடுக்காரங்களை ப முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. மேய்ச்சி மேய்ச்சாங்கண்டா வையாமல் அடிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அவனை தள்ளி கூட போய் மேய்ங்கப்பா.
ஆமாண்ணே. தள்ளி பத்திட்டு போனால் பத்திட்டு போயிடுவோம்ண்ணே. எது எதுக்கு எடுத்தாலும் ஓடியாந்தானே அடிக்கத்தானே செய்கிறாங்க.
அடிக்க தான் செய்கிறாங்க.
ஆமாண்ணே.
அதெல்லாம் செய்யாதீங்க, பாவம். இவங்க இருக்கிறதுனால தான் இந்த ஜல்லிக்கட்டு இதெல்லாம் அழியாமல் இருக்குது.
ஆமாண்ணே.
இவங்கெல்லாம் இப்போ எல்லா கிடமாடுக்காரங்களும் விற்றுட்டாங்கன்னா அடுத்து ஜல்லிக்கட்டு காலை நீங்கள் எங்கே போய் வாங்குவீங்க? வாங்க முடியாது.
வாங்க முடியாது, அவ்வளோதான். அந்த பாரம்பரியமே அழிஞ்சிரும்.
அதனால பாரம்பரியம் அழியாமல் பாதுகாக்கணும்டா நீங்கள் எந்தெந்த ஊரில் இருந்தாலும் சரி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
அந்த கிடமாடுக்காரங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாண்ணே.
மைக்குடி மாடு சொல்லியிருக்காங்க. மைக்குடுங்க மா மாட்டு வந்து நானும் எடுத்திருக்கேன். குறைஞ்சது ஒரு அண்ணன் தம்பியே ஏழு பேர் நினைக்கிறேன்.
ஆமாண்ணே.
எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், ஏழு பேர் இருக்காங்க.
ஏழு பேருண்ணே. ஆமாண்ணே.
இன்னும் எத்தனை பேர் உருவாகிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஏழு பேர்த்துக்கு பிள்ளைகள்லாம் இருக்காங்கண்ணே. அவங்கவுங்க தனியாக பங்கு பிரித்து நம்மகிட்டே இப்போ ஒரு ஏழு பேர்த்துட்டு ஒரு பத்தாயிரம் மாடு இருக்கும்ண்ணே.
இந்த காளைகள்லாம் கேட்டால் கொடுப்பீங்களாண்ணே?
பார்த்துக்கிட்டு.
இந்த காளையை ஜூம் பண்ணுறேன்.
ஆமாண்ணே.
இந்த காளையெல்லாம் கேட்டால் கொடுப்பீங்களாண்ணே?
ஆ கொடுப்போம்ண்ணே.
கொடுப்போம் கொடுப்போம்.
காலையில் என்ன ரேட்டுண்ணே வருது?
காளையை பொறுத்து இருக்குண்ணே.
காலையை பொறுத்து இருக்க காக்கால பரவாயில்ல.
ஆமாண்ணே ஆமாம் ஆமாண்ணே.
கண்டுகள்லாம் என்ன ரேட்டு வருது?
அண்ணே அஞ்சு ரூபாயிலேருந்து பாஞ்சு ரூபா வரையும் கண்டு இருக்குண்ணே.
அஞ்சு ரூபா இருந்து கண்டு இருக்கு.
பாஞ்சு ரூபா வரையும் கண்டு இருக்கு. ஆமாண்ணே
பாருங்க, இந்த காளையை காட்டுற உரிமையாளரை காட்டியாச்சு.
ஆமாண்ணே.
இந்த காளையெல்லாம் காட்டுறேன். காக்கால இது வேணும்ன்றவங்க நம்பர் நம்ம கொடுக்குறோம். அந்த நம்பர் நீங்கள் பார்த்து அடிச்சுக்கலாம். யூடியூப் சேனலில் நம்ம ஜல்லிக்கட்டு பெஸ்ட் மீடியான்னு சொல்லிட்டு நம்ம இந்த யூடியூப் சேனல் எடுக்கிறோம். இவ்வளோ காளைகள், நிறையா காளைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து கண்டுகள்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஊ இந்த கண்டாக இருந்தாலும் வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க, உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஏரியாக்காரங்க, இந்த கடமை கிடமாட்டுக்காரங்க யாராக இருந்தாலும் சரி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாதே இந்த தலைமுறை கடைசி வரைக்கும் அழியாமல் இருக்கும். அதோட தலைமுறை அழியாமல் இருக்கும். கிடமாட்டு காலங்காலமாக நீங்கள் வந்து கண்டுகள் எதுனாலும் வாங்கிக்கலாம். ஜல்லிக்கட்டு இன்னும் மேலும் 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 வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பாரம்பரியத்தை யாருமே அழிக்க முடியாத அளவுக்கு இன்னமும் சிறப்பாக இருக்கும். இதோட நான் முடிச்சுக்கிறேன்.